ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சேனல் சைட்ல இருந்து அஃபிஷியல் கன்ஃபார்ம்ட் அப்டேட் வந்தாச்சு. டைமிங், அதாவது நியூ டைமிங் அனௌன்ஸ்மெண்ட். என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜீ தமிழில் தான். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், திருமாங்கல்யம் சீரியல் லான்ச் ஆகிறதுனால மேஜர் டைம் சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நினைத்தாலே இனிக்கும் எண்ட் ஆகி அந்த டைம் ஸ்லாட்டை வந்து வாரிசு சீரியலோடைய ரிப்பீட்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த வாரம் மௌனம் பேசியதே அண்ட் மாரி சீரியலோடைய கிளைமேக்ஸ் இருக்கு. So three o'clock slot and six o'clock slot ஃப்ரீயாக இருக்கு இல்லையா? இப்போ செவன் தேர்ட்டிக்கு திருமாங்கல்யம் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ செவன் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க வீரா சீரியல். உண்மையாகவே எனக்கு வந்து இந்த டைம் சேஞ்ச் ரொம்பவே வருத்தமாக தான் இருக்கு. Because அடிக்கடி அடிக்கடி டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் வீரா வந்து கன்சிஸ்டண்டாக டிஆர்பி வைஸ் அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நல்ல டிஆர்பி நம்ம ஜீல வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு டிஆர்பி ரேட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் சீரியலாகவுமே இருக்காங்க ஜீல, both urban and urban and ரூரல்ல. இப்படி இருக்க தருணத்தில் அந்த சீரியலை போயிட்டு டைம் சேஞ்ச் பண்ணுறாங்களே, அதுவும் ஒரு நல்ல ஸ்லாட் கொடுத்தா பரவாயில்ல. ஈவன் சிக்ஸ் தேர்ட்டின்றதும் நல்ல ஸ்லாட்டு தான். பட் இருந்தாலும் இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற சீரியல் மேஜர் ப்ரைம் டைம்ல இருந்தால் எல்லா சீரியலுக்குமே வந்து அது ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்கும் அப்படின்றத என்னோட ஒப்பீனியனாக இருந்துச்சு. பட் கம்மிங் மண்டேல இருந்து, அதாவது நவம்பர் தேர்ட்ல இருந்து வீரா சீரியல் அஃபிஷியலா செவன் தேர்ட்டில இருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு மூவ் ஆகுறாங்க. அண்ட் இவ்வளோ நாளாக சிக்ஸ் தேர்ட்டில ராக் பண்ணிட்டு இருந்த கெட்டி மேளம் சீரியல் ஆறு மணிக்கு போறாங்க. எனக்கு ரெண்டு சீரியலுமே ரொம்ப பிடிக்கும். ரெண்டு சீரியலுமே மேஜர் பிரைம் டைம் ஸ்லாட் தான் டிசர்விங் அப்படின்னு நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். பட் இப்போ என்னடானா அந்த ரெண்டுத்தையுமே வந்து இயர்லியர் பிரைம் டைமான சிக்ஸ் அண்ட் சிக்ஸ் தேர்ட்டி அந்த ஸ்லாட்ஸ்ல டிஆர்பி வைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும். ஏன்னா அந்த ஸ்லாட்ல தான் எல்லாரும் டிவியை ஆன் பண்ணி, அதாவது சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ், ஒரு சிலர் சிக்ஸுக்கே ஆன் பண்ணுவாங்க, ஒரு சிலர் சிக்ஸ் தேர்ட்டிக்கு பாதி, அப்புறம் செவன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க சீரியல்ஸ் பார்க்க. ஸோ அங்கே வந்து அந்த ரெண்டு ஸ்லாட்ல இருக்க சீரியல்ஸ் வந்து எப்பவுமே டிஆர்பி வைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் அந்த ஸ்லாட் வந்து கண்டிப்பாக சிக்ஸ் அண்ட் சிக்ஸ் தேர்ட்டியை இன்னுமே ஸ்ட்ராங் பண்ணும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ நவம்பர் தேர்ட்ல இந்த ரெண்டு சீரியல்ஸ் மட்டும் டைம் சேஞ்ச் ஆகலை. ஆல்ரெடி ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஒரிஜினல் சீரியல்ஸ்க்கு டஃப் கொடுத்துட்டு இருக்க டப்பிங் சீரியலான சலங்கை ஒலி சீரியல் இவ்வளோ நாளாக three thirty to four thirty one hour வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா? இனிமே கம்மிங் மண்டேல இருந்து மௌனம் பேசியதே ஸ்லாட்டையுமே வந்து இவங்க தான் ஃபில் பண்ணுறாங்க, ரிப்ளேஸ் பண்ணி. த்ரீ ஓ கிளாக்ல இருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் சலங்கை ஒலி, அதுக்கப்புறம் ஃபோர் தேர்ட்டிக்கு ராஜா சின்ன ரோஜா வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஈவன் சலங்கை ஒலி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல நம்ம விஜய் டிவியில் போகிற தனம் சீரியலுக்கு டஃப் கொடுத்து செகண்ட் ஸ்லாட் லீடராகவுமே ஆகியிருந்தாங்க லாஸ்ட் வீக்ல. ஸோ கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோப் இருக்கு சலங்கை ஒலி மேலே. அண்ட் நவம்பர் த்ரீல இருந்து என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா three o'clock to four thirty Salangai Oli and as usual மற்ற எல்லாமே டெலிகாஸ்ட் ஆகும். And six o'clock Getti Melam, six thirty Veera, as usual seven o'clock Chinnanjiru Kiliye and seven தேர்ட்டிக்கு திருமாங்கல்யம் போகும். அதுக்கப்புறம் எல்லா சீரியலும் ஆஸ் யூஷுவல் டெலிகாஸ்ட் ஆகும். மேபி அண்ணாமலை குடும்பம் லான்ச் பண்ணும்போது வேற ஏதாவது ஸ்லாட் சேஞ்சஸ், அதாவது பிரைம் டைம் ஸ்லாட் சேஞ்சஸ் ஆகுதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா அப்பயாவது ஒரு நல்ல ஸ்லாட் டிசர்விங்கான சீரியல்ஸ்க்கு கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு டைம் சேஞ்சஸ் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.